கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பாடம் ஆனந்த வாழ்னு ஒரு கோர்ஸ் நடத்துகிறேன், அதில் வரும். ஆனாலும் உங்களுக்கு சொல்கிறேன், முட்டைன்றது ஒரு பிறப்பின் வாசல். புழுக்கத்துலேருந்து வர்றது ஒரு விஷயம்னா, விதையிலேருந்து வர்றது ஒரு விஷயம்னா, முட்டையிலேருந்து வர்றது ஒரு விஷயம். ஸோ முட்டையிலேருந்து தான் கோழி வந்தது, முட்டையிலேருந்து தான் பாம்பு வந்தது, முட்டையிலேருந்து தான் பருந்து வந்தது. முட்டை ஒரு வாசல். அதனால் முட்டை தான் ஃபஸ்ட்டு. அது ஒரு வாசல், கடவுள் ஏற்படுத்தின வாசல். புரிஞ்சுச்சா? இது ஒன்றும் கேள்விக்காக கேள்வி இல்லை, அதான் பதில். ஒத்துக்க முடியலனாலும் அதான்
இல்லை, இப்போ முட்டையிலேருந்து தான் கோழி வந்ததுன்னா அப்போ கோழி எதுலேருந்து வந்ததுன்னு கேட்பாங்க.
அதான் முட்டையிலேருந்து வந்தது
இப்போ கேட்பாங்க. இது ஒரு முடிவாக ஒரு நீங்கள் ஓரளவுக்கு சொல்லிட்டீங்க.
முடிவு தான். ஓரளவுக்கெல்லாம் இல்லை, அதுதான் ஓரம். இப்போது கருவாசல்லேருந்து தான் நான் வந்தேன், நாயம் வந்தது. புரியுதுங்களா? என்கிட்ட கருவாசல் இருக்குது, என் மனைவி இடத்துல அல்லது எங்கள் அம்மா கிட்டலாம் கருவறை இருக்குது. புரியுதுங்களா? அது கருவறை என்ன கூட இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு வாசல் கருவறையிலேருந்து வந்தது தான். ஸோ மனிதன் எங்கேருந்து வந்தான்னா கருவறையிலேருந்து வந்தான். அதுதான் கோயிலில் கருவறை வச்சுக்கிறாங்க. கோழி எங்கேருந்து வந்ததுன்னா முட்டையிலேருந்து வந்தது. முட்டை எங்கேருந்து வந்ததுன்னா கடவுள்கிட்டேருந்து வந்தது. அது ஒரு வாசல். சரியா? அந்த பக்கம் போனீங்கன்னா கோழி முட்டை போட்டு வரல, முட்டை ஒரு வாசல் இருந்தாலும் கோழிக்கிட்டே அந்த வாசல் வச்சுக்கிறாரு. ஸோ திரும்ப அந்த கோழிக்குள்ளே ஒரு முட்டை போடுறதுக்கான தகுதி உண்டாகும். சேவல் போடாது, போட்டால் தான் போடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தகுதி அதுக்குள்ளே உண்டாக்கிக்கிறார். ஆனால் முட்டை ஒரு வாசல். புரிஞ்சிச்சா? இது ஏடாகூடமான கேள்வி இல்லை, நியாயமான கேள்வி. சொல்ல பதில் சொல்ல தெரியாதவங்கிட்ட கேட்டு நீங்கள் மாட்டினுக்கிறீங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.